பாப்பரசரின் மறைவுக்கு சிறீதரன் எம்.பி இரங்கல். பரிசுத்த பாப்பரசரின் மறைவுக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் சிறீதரன் இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் அனுப்பி வைத்துள்ள இரங்கற் குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: கத்தோலிக்க திருச்சபையின் பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் அடிகளாரின் மறைவு உலக வாழ் மக்கள் ஒவ்வொருவரையும் ஆழ்ந்த கவலைக்கு உள்ளாக்கியிருக்கிறது. கத்தோலிக்க மக்களின் திருத்தந்தை என்ற அடையாளத்தினூடே தனது திருச்சபை மக்களை கடந்து மண்ணுலகத்தின் மாட்சிமைக்கான அவரது எண்ணங்களின் மகத்துவத்தை கொரோனா பெருந்தொற்று காலத்தில் அவர் ஆற்றிய மறையுரையின் சாரத்தில் நாம் அறிந்து கொள்ள முடியும். கருணையையும் மனிதநேயத்தையும் சமாதானத்தையும் விரும்பிய இந்த யுகத்தின் பேரடையாளமாக மறைந்த திருத்தந்தையின் காலமும் பணிகளும் இருந்திருக்கின்றன. 2013ஆம் ஆண்டு ஏறத்தாழ 2 லட்சம் மக்களின் பங்கேற்போடு நடைபெற்ற மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அடிகளாரின் தலைமை பணி ஏற்பு திருப்பலியில் உலகத்தில் பொருளாதாரத்துறை, அரசியல் துறை, சமூகத்துறை ஆகியவற்றில் பொறுப்பான பணியில் இருப்போர் அனைவரும் கடவுளின் படைப்புலகு குறித்து அக்கறை கொண்டிருக்க வேண்டும். உலக தலைவர்கள் சுற்றுச்சூழலையும் குழந்தைகளையும் முதியவர்களையும் துன்பத்தில் உழல்வோரையும் பாதுகாக்க கடமை கொண்டுள்ளார்கள். இவ்வாறு உரைத்த அவரது வார்த்தைகள் உலகை வழிநடத்தும் பரிவும் பக்குவமும் அவருக்கு இருப்பதை அடையாளப்படுத்தியது. மதங்களை கடந்த மனிதநேயத்தின் அடையாளமாக, சமாதானத்தின் தூதுவனாக இறைபணியாற்றிய கத்தோலிக்க திருச்சபையின் திருத்தந்தை பிரான்சிஸ் அடிகளாரின் மறைவின் துயர் சுமந்த எமது மக்களோடு நானும் இணைந்திருக்கிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளார்.